வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு வாடகை வீட்டுக்கு குடி போக போகிறீங்க. ஸோ அது பேசிக்காக வாஸ்துப்படி இருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி பார்க்குறது? ஸோ இப்போ வந்து அந்த வீட்டுக்கு நீங்கள் வந்து தலை வாசல் எந்த பக்கம் பார்த்துருக்கு, நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் டிஜிட்டல் காம்பஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி அந்த தலை வாசல் exactly east west north south அந்த மாதிரி பார்த்துருக்கான்னு சொல்லி ஏதாவது ஒரு திசை east இருக்கா, north இருக்கா, south இருக்கா, west இருக்கா, ஷார்ப்பாக 90 டிகிரி இருக்கணும் ஒன்று. அப்புறம் உள்ளே என்ட்ரி ஆகுறீங்க. ஸோ அந்த மெயின் டோருங்கிறது வந்து கிழக்க பார்த்த வீடாக இருக்கா ஈசானத்தில் இருக்கணும், வடக்க பார்த்த வீடாக இருக்கா ஈசானியத்தில் இருக்கணும், வடகிழக்கு மூலையில் இருக்கணும். ஒருவேளை west facing மேற்கு பார்த்துருக்கா north west சந்திக்கும் வாயு மூலையில் இருக்கணும். அதே தெற்க பார்த்த வீடு அக்னி மூலையில் இருக்கணும். இது பேசிக் தலைவாசல் காம்பஸுக்கு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். மூணாவதாக நீங்கள் பார்க்க வேண்டியது இந்த 5G borewell, மழைநீர் சேகரிப்பு, sump eesaanyamoolaiயில் இருக்கும், வடகிழக்கு மூலையில் இருக்கும், இருக்கான்னு house ஓனர்கிட்ட கூட கேட்டுக்கோங்க. septictank வாயு மூலையில் இருக்கா, kannimoolaiயில் மொட்டை மாடியில் உயரமாக watertank, அப்படி இருந்தால் உடனே நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துடலாம். அதில் முக்கியமாக தலைவாசலும் கன்னி மூலை பெட்ரூம் இருக்கா, அது ரொம்ப 100% vasthu. இந்த பேசிக்காக நீங்கள் பார்த்துட்டு வாஸ்துப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு கூட்டி போகலாம். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.